சோத்ரம் சோத்ரம். அதிகமாக நேசி நல்ல தகப்பனே அப்பா, நேற்றும் இன்றும் என்றும் மாறாத நல்ல தேவனே அப்பா, உம்மை துதிக்கிறோம் ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே, எங்கள் சபையின் விசுவாசிகளை ஆசீர்வதிங்க, அவங்க தேவைகளை சந்திங்க அப்பா. ஆண்டவரே, அவங்க கூடயே இருங்க ஆண்டவரே. விசேஷமாய் சுரேஷ்காக ஜெபிக்கிறோம், எலிசபெத்துக்காக ஜெபிக்கிறோம், சித்தாரா குடும்பத்துக்காக ஜெபிக்கிறோம். நீரே பொறுப்பெடுத்து வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஏம்மா ஜபராணி, பேருக்கு ஏத்த மாதிரி நல்லா தான் ஜெபம் பண்ற. ஆனா உங்க சர்ச்சில் இருக்கிற விசுவாசிங்களுக்கு எல்லாம் நல்லா உருக்கமா தான் ஜெபம் பண்ற. ஆனா அவங்களுக்கு எல்லாம் ஒரு மறுபக்கம் இருக்கு, காட்டட்டுமா?
என்னது இது, ஏதோ சத்தம் கேக்குது. ஒருவேளை அந்த சாத்தான் தான் வந்துட்டான் போல.
கேட்டுச்சா? இப்ப வா, அவங்க எல்லாரோட மறுபக்கத்தை பாப்போம்.
என்னது மறுபக்கமா?
வா வா வா.
அடோமா அடோமா, கொஞ்சோண்டு சாப்பிடுறி தங்கமே,
வேணாம் மம்மி.
கொஞ்சோண்டுமா.
வேணாம் மம்மி.
அம்மா உனக்கு சாக்லேட் பிஸ்கெட் எல்லாமே வாங்கி தர, கொஞ்சோண்டு சாப்பிடுமா.
ஃபோனு கொடுத்தாதான் சாப்பிடுவேன்.
போனை குடு குடு, நல்லா குடு, அப்பதான் உன் குழந்தை நல்லா சாப்பிடும்.
ஃபோன் கொடுத்தாதான் சாப்பிடுவியா? சரி இந்தா ஃபோனு, இப்போ ஆச்சும் சாப்பிடுறியா?
ம்.
அடடடடடா, என் பொண்ணு என்ன அழகா ஃபோன் ஆப்ரேட் பண்றா. இத உடனே யார்கிட்டயாச்சும் சொல்லியே ஆகணுமே. யார்கிட்ட சொல்லலாம்? எங்க அம்மா கிட்டயே சொல்றேன்.
சொல்லு சொல்லு, எவ்வளவு சொல்லணுமோ சொல்லிக்கோ, உன் பெருமையை எவ்வளவு கொட்டிக்கணுமோ கொட்டிக்கோ.
ஹலோ அம்மா, கேக்குதாமா?
இன்னைக்கு ஐயா மெசேஜ் சும்மா சூப்பரா எடுத்தாரு. இன்னைக்கு சர்ச்சில் சாப்பாடு வர போட்டாங்களா? என்ன ஒரு குறை, சாம்பார்ல உப்பு இல்ல, பாயாசத்துல சர்க்கரை இல்ல.
ஆமா ஆமா, நல்லா குறை சொல்லு. உன் சர்ச்சுக்கு எவ்வளவு குறை சொல்லணுமோ சொல்லு சொல்லு.
சர்ச்சில் மித்ரா பொண்ணுன்னு ஒரு பொண்ணு இருக்கா, மூஞ்சி சும்மா பல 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 பலன்னு இருக்குது. என்னாடி போடுறேன்னு கேட்டா ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்றா. அவ சொல்லனா என்ன, நான் நான் கண்டுபிடிக்கிறேன் இன்னும் கொஞ்ச நேரத்துல.
நோட்டிபிகேஷன் போடு போடு, வருதா பாரு.
இதோ நோட்டிபிகேஷன் ஏதோ வந்து.
Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த கண்ணுக்கு கீழே கருவளையம் இருக்குல்ல, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னா ப்ளீச் பண்ணணும்.
என்னது ப்ளீச்சா?
ஆமா ஆமா, ப்ளீச்சிங் பவுடரு.
ஆமால, ப்ளீச்சிங் பவுடர்ல அது நம்ம எங்க வச்சோம்?
அதோ இருக்கு பாரு, சிங்கு கீழே வச்சிருக்க பாரு.
ஆமால, சிங்கு கீழே வச்சல்ல.
எடுத்து கொட்டிக்கோ கொட்டிக்கோ, நல்லா பூசிக்கோ மூஞ்சில.
அப்பப்பா, அவளை விட நம்ம வெள்ளையாயிடுவோம். ஐயோ என்னம்மா எரியுதே, ஐயோ ஐயோ எரியுதே, ஐயோ
எரிதா? நல்லா எரிட்டோம், எனக்கு அதுதான் போதும்.
அந்த பொண்ணு தானே ப்ளீச் பண்ண சொல்லிச்சு, அதனால தான் நான் ப்ளீச்சிங் பவுடர் போட்டேன்னு. ஐயோ ஏம்மா எரியுதே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் டாக்டர் டலைனா.
பேரே சூப்பரா இருக்கு, நம்மளுக்கு நல்ல சொல்யூஷன் தருவாங்க, உள்ள போய் பார்க்கலாம்.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, உங்களுக்கு கண்ணுக்கு கீழே dark circles, white heads, black heads, pimples, இது எல்லாத்துக்குமே நிறைய ரீசன் இருக்கு. Stress, depression, night shift, thyroid.
இந்தாம்மா நான் வள வள வளன்னு பேசினுக்குது, நைட் ஷிஃப்ட் தைராய்டுன்ட்டு.
இது எல்லா வீடியோமே அரைகுறையா தான் பார்க்கும், ஒன்னும் உருப்படியா பார்க்காது.
சரி, அடுத்த நோட்டிபிகேஷன் ஏதோ வருது, ஏதோ வடக்கு திசை வனரோஜான்னு இருக்குது. சரி உள்ள போய் பார்க்கலாம்.
வணக்கம், நான் தான் உங்க ஜோசியர் வடக்கு திசை வனரோஜா பேசுறேன். இன்னைக்கு உங்களோட ராசி பலன் பார்க்கலாமா? இன்னைக்கு நண்டு ராசிக்காரங்களுக்கு நேரமே சரியில்லை.
ஆமா ஆமா, நேரமே சரியில்லை. இது பண்ணாலும் பிரச்சனை, அது பண்ணாலும் பிரச்சனை, எது பண்ணாலும் பிரச்சனையா தான் போய் முடியுது.
எது பண்ணாலும் பிரச்சனையில தான் போய் முடியும். அதனால உங்களுக்கு ஒரு தீர்வு சொல்லட்டா? ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்து அது சர்க்கரையில போட்டு தூ தூன்னு துப்பி மூஞ்சி சுத்தி போடுங்க. இந்த பிரச்சனையில இருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இல்லை என் வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காத பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நான் தான் உங்க வடக்கு திசை வனரோஜா. பாய்.
இந்த லெமனை எங்க வச்சோம் நம்ம?
இதுவே ஒரு கஞ்ச பிசுனாரி. இது வீட்டுல போய் லெமன் இருக்குமா? அதோ பக்கத்து வீட்டுல காருக்கு கீழே இருக்கு பாரு.
ஆமா ஆமா, அந்த பக்கத்து வீட்டு தக்ஷிதா வீட்டுல நிறைய லெமன் இருக்கு. சரி அங்க போய் எடுத்துக்கலாம். அவ பாத்திர போலாலே எங்க இருக்கு? ஐயோ, நம்ம இந்த மாதிரி பண்றதெல்லாம் பார்த்தாருன்னா ஐயா நம்மள சர்ச்சு பார்க்க கூட நம்மள சேர்க்க மாட்டாரே. அம்மா எனக்கு வேணவே வேணாம், நான் போயிடுறேன்.
ஐயோ உஷாராயிட்டாளே உஷாராயிட்டாளே.
ஐயோ, நம்மளுக்கு வீட்ல இருந்து போர் அடிக்குதே. சரி, நம்மளுக்கு ஃப்ரெண்ட்ஸ்க்கு தான் ஃபோன் அடிக்கலாமே ஃப்ரீ ஃபயர் விளாட. என்னடா இவ ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாளே, இன்னொரு வாட்டி போடலாமா? Hello bro.
Hello, சொல்லு ப்ரோ.
ப்ரோ வா ப்ரோ, ஃப்ரீ ஃபயர் விளாடலாம் ப்ரோ.
வா ப்ரோ, வா ப்ரோ.
உங்க அம்மா கிட்ட என்ன ப்ரோ சொல்லுவ நீ?
நான் ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிறேன், வா ப்ரோ நீ.
சரி வா ப்ரோ, என்ட்ரி ஆகலாம்.
வா ப்ரோ. ப்ரோ ப்ரோ அந்த பக்கம் போகாத ப்ரோ, இந்த பக்கம் வா ப்ரோ. சுடு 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 சுடு. அந்த பவுடர் கொட்டு, பவுடர் கொட்டு.
ப்ரோ ப்ரோ இந்த பக்கம் தான் ப்ரோ கம் கண் இருக்கு ப்ரோ. வா ப்ரோ, வா ப்ரோ.
வா ப்ரோ, இந்த பக்கம் வா ப்ரோ.
ஐயோ, ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சே.
ப்ரோ இருக்கீங்களா?
ரெண்டு பேரும் நல்லா இந்த இருபத்தி நாலு மணி நேரம் நல்லா ஆடுங்க, எனக்கு இதுவே சந்தோஷம்.
ஐயோ, இந்த விசுவாசிங்கெல்லாம் இப்படி இருக்காங்களே, இந்த சாத்தான் வேற ஃபோனை கொடுத்து எல்லாருமே வந்து கெடுக்க பார்க்குறானே, இதுக்கு ஒரு தீர்வே கிடைக்காதா? சரி, நம்ம பைபிள் வாசிப்போம். மத்தேயு பதினேழு இருபத்தி ஒன்று. இந்த ஜாதி பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் இன்றி வெவ்வேறு விதத்தினாலும் புறப்பட்டு போகாது என்றார். பரவாயில்ல, நம்ம ஜெபம் பண்றதுக்காகவே ஏசப்பா வந்து பைபிள் வாசிக்கிறதுக்காகவே வசனம்லாம் கொடுத்துருக்காரு. நம்ம மூணு நாள் உபவாசம் எடுத்தோம்னா கண்டிப்பா ஒரு விடுதலை கிடைக்கும். அப்பதான் சாத்தான்லேருந்து விடுதலை கிடைக்கும் விசுவாசிங்களுக்கு. வா, நம்ம ஜெபம் பண்ணலாம்.
எங்க அன்புள்ள ஏசப்பா, இந்த இரவு ஜபத்திற்காக அப்பா உங்களுடைய சமூகத்துல வருகிறோம். சாத்தானின் வழியில விழுந்து போன எங்க சபை பிள்ளைகளை தூக்கி எடுங்க ஏசப்பா. மத்தேயு பதினேழு இருபத்தொன்னு சொன்னது போல இந்த ஜாதி பிசாசு ஜபத்தினாலும் உபவாசத்தினாலும் புறப்படும்ல, அதே போல அப்பா நான் உபவாசம் இருந்து ஜபம் பண்றேன் அப்பா, என் பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை செய்யுங்க.
ஆ ஆ
யாக்கோபு நாலு ஏழு போல தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கன்னு சொல்லியிருக்கீங்க. இந்த Mobile போனுக்கு இச்சைக்கு என் பிள்ளைகள் எதிர்த்து நிற்க உதவி செய்யுங்க ஏசப்பா. அபிஷேகத்தை காத்துக்கொள்ள உதவி செய்யுங்க ஏசப்பா. முத்திரை மோதிரமா இருக்க உதவி செய்யுங்க ஏசப்பா. பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள உதவி செய்யுங்க ஏசப்பா.
ஆ ஆ எரியுது எரியுது, இந்த உபாசம் போட்ட ஜபத்தை ஜப நித்துங்க, எரியுது.
சாத்தான திருடி ஜெப நேரத்தை அப்பா, வேத வாசிப்பு நேரத்தை திருடி கொண்ட இந்த உதவி செய்யுங்க ஏசப்பா.
ஆ எரியுது எரியுது.
அப்பா எல்லாத்தையும் என் பிள்ளைகள் திருப்பிக் கொள்ள உதவி செய்யுங்க ஆண்டவரே.
ஆ இத்தனை நாள் பண்ணது வேஸ்டா?
என் பிள்ளைகள் உமக்குள்ள அபிஷேகத்தோட இருக்கணும் ஆண்டவரே.
உபவாசத்தோட நீங்க ஜபிக்காதீங்க.
என் பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய பரலோகத்துக்கு வரணும் ஆண்டவரே.
ஆ எரியுது எரியுது. ஆ எரியுது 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 அப்பா.
அப்பா இந்த Mobile இச்சையிலிருந்து கர்த்தரை விடுதலை கொடுக்க வேண்டும் என்று நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆ எரியுது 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 எரியுது.
அப்பா இந்த இரவு வேளையில கர்த்தர் ஒரு விடுதலை கொடுப்பீராக.
அப்பா அப்பா அப்பா.
இப்பொழுதே ஒரு விடுதலை என் பிள்ளைகளுக்கு நீ கொடுப்பீராக ஆண்டவரே.
ஏசப்பா எனக்கு உணர்த்தின மாதிரி நான் இந்த மொபைலுக்கு அடிமையா இருக்க மாட்டேன். பைபிள் படிக்கிறேன், ஜெபம் பண்றேன், டைம் இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
நாம் தாயிடம் கதை கேட்டுக்கொண்டு சாப்பிடுவதை மறந்தோம். காலையில் நம் தேவனிடம் பேசுவதை மறந்தோம். தகப்பனின் ஆலோசனை கவனிக்க மறந்தோம். தொலைவில் உள்ள நண்பர்களை விசாரித்து அருகில் உள்ள நண்பர்களை வாழ்த்த மறந்தோம். கூட்டல் கழித்தல் நம் மூளையை பயன்படுத்த மறந்தோம். இப்படி அனைத்துமே மறந்து போன ஜனமாகிய நம்மை தேவனும் மறக்க கூடாது. அதனால் கிருபையின் காலத்தை பயன்படுத்தி இந்த மாறுவேடத்தின் சாத்தானாகிய செல்போன் நம்மை கட்டுப்படுத்தாமல் இனியாவது நாம் செல்போனை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து தேவனுக்கு பிரியமாக வாழ்வோம்.
சூப்பர், சூப்பரா இருந்ததுல்ல Mobile ஸ்கிட். யாரெல்லாம் மொபைலுக்கு அடிமை இல்லையா? பொய் சொல்றீங்க பாத்தீங்களா?
அக்கா, எல்லாம் பொய் சொல்றானுங்க.
என்ன? ஆமா ஜூடா, உனக்கும் தெரிஞ்சிச்சா?
நைட்டு பத்து மணி, கண்ணு ரெட்டாகுது, பீட்ரூட் மாதிரி கண்ணு வச்சுக்கின்னு கைரேகை அழிகிற வரைக்கும் தள்ளு தள்ளு தள்ளுன்னு ஷார்ட்ஸ் பார்க்குதுங்க.
ஆ, ஐயோ, ஷார்ட்ஸ் பாக்குறாங்களா?
நான் பார்த்துருக்கிறேன்.
ஓ, அப்போ ஜூடா நீங்களும் பாப்பீங்களா?
ஆ
ஜூடாவே சமாளிக்குது பாத்தீங்களா? ஓகே, எத்தனை பேருக்கு பிடிச்சிருந்தது Mobile ஸ்கிட்? பிடிச்சிருந்தா சரி.
ஆனா அக்கா, இனிமேல்ட்டு அப்படி நான் பார்க்க மாட்டேன்.
என்ன ஜூடா?
ஏன்னா பிசாசு என் கையிலலாம் கருப்பு கருப்பாக கட்டி போட்டுடுறான்ல.
ஆமா,
ஏசப்பா வந்து என் கையில் இருக்கிற கருப்பையும் அவுத்து போட்டுட்டாரு. இனிமேல்ட்டு நானும் பார்ப்பேன், ரொம்பலாம் பார்க்க மாட்டேன், தேவையான மட்டும்தான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் எப்படி? உங்கள் மம்மி டேடியை கேட்பேன் நான் நைட்டு. பேரண்ட்ஸ் நைன் ஓ கிளாக் மேலெல்லாம் ஃபோனை கொடுக்காதீங்க, ஓகேவா? ஓகே ஓகே சொல்லிட்டாங்க. பிள்ளைங்களும் போய் அடம் பிடிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
Okay super. நம்ம பிள்ளைங்கெல்லாம் ரொம்ப குட் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் இல்ல? சமத்து பசங்க தானே நீங்களா? இல்லையா? ஆமா தானே?